ஆக்சிடென்ட்டை தடுக்கிறதுக்காக ரோட்ல அங்கங்கே நிறைய ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இருக்கும். ஆனால் பெரிய மெயின் ரோட்ஸ்லேயோ இல்லை ஹைவேஸ்லேயோ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீட் பிரேக்கர்ஸே இருக்காது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஆக்சுவலாக ஹைவேஸ்லையுமே ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இருக்குது. ஆனால் அது வேறு ஒரு விதத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. அது மூலமாக தான் ஆக்சிடென்ட்டும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. எஸ், அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So welcome to Info three sixty six. பொதுவாக வாகனங்களுடைய ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும் ஆக்சிடென்ட்டை தடுக்கிறதுக்காகவும் ரோட்டில் அங்கங்கே நிறைய ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் பெரிய பெரிய மெயின் ரோட்ஸ்லேயோ இல்லை ஹைவேஸ்லேயோ பார்த்தீங்கன்னா நம்மளால் அதிகமான ஸ்பீட் பிரேக்கர்ஸ் பார்க்க முடியாது. பட் இருந்தாலும் வேறு விதங்களில் அங்கங்கே நிறைய ஸ்பீட் பிரேக்கர்ஸ் ஹைவேஸ்லேயுமே இருக்க தான் செய்யுது. எஸ், இப்போது ஸ்பீட் பிரேக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா speed bumps, speed humps, barricades, rumble strips, அப்புறம் ஆட்டோமேட்டிக் speed breaker அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸான ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இருக்கு. அதாவது இப்போ ஸ்பீட் பம்ப்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த speed breaker வந்து பிரெத்து கம்மியாகவும் ஹைட் அதிகமாகவும் இருக்கும். இதை நம்மளால வந்து சின்ன சின்ன ரோடுகளில் அப்புறம் மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் பார்க்க முடியும். அதாவது ஸ்கூலு, காலேஜு, அப்புறம் கம்பெனிஸ் அதிகமாக இருக்கக்கூடிய இடம், மார்க்கெட்டு, இந்த மாதிரியான இடங்கள் எல்லாம் அந்த speed breaker நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இந்த speed breaker இருக்கும்போது வண்டியை வந்து அப்படியே ஆஃபே பண்ணுற மாதிரி அவ்வளோ ஸ்லோவாக போய் அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்பீட் பிரேக்கரையே நம்மளால கடக்க முடியும். அடுத்ததா ஸ்பீட் ஹம்ஸ். ஸோ இந்த speed breaker பொறுத்த வரைக்கும் பிரெத் அதிகமாகவும் ஹைட் கம்மியாகவும் இருக்கும். இது வந்து மேக்சிமம் மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்லையும் வாகனங்கள் அதிகமாக போகிற ரோட்லையும் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இப்போ வாகனங்கள் அதிகமாக போகிற ரோடு அப்படிங்கும்போது அங்கே ஹைட்டான ஒரு speed breaker போட்டோம் அப்படின்னா டிராஃபிக் அதிகமாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால அதை தடுக்கிறதுக்காக இந்த மாதிரியான இடங்கள்ல ஸ்பீட் ஹம்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த type of speed breaker தான் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்ததாக பேரிகேட்ஸ். பேரிகேட்ஸ் நம்ம சின்ன ரோடுகள்லையும் பார்க்க முடியும், ஓரளவுக்கு பெரிய மெயின் ரோட்லையும் பார்க்க முடியும், ஹைவேஸ்லையுமே வந்து பேரிகேட்ஸ் நம்மளால பார்க்க முடியும். இன்னும் சொல்ல போனால் ஹைவேஸ்ல இந்த பேரிகேட்ஸ் ஒரு type of speed breaker அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்போ பேரிகேட் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல ஆப்வியஸாக வண்டி வந்து கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படி போகும்போது ஹைவேஸாக இருந்தாலுமே வாகனங்களுடைய ஸ்பீடு அந்த இடத்துல கண்டிப்பாக கம்மி பண்ணி தான் போவாங்க. ஸோ இந்த பேரிகேட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும் போது மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய இடம், அதே மாதிரி பைபாஸில் வந்து ஏதாவது ஒரு கிராசிங் பாயிண்ட் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி இடங்கள் எல்லாம் இந்த பேரிகேட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அடுத்ததாக ரம்பிள் ஸ்ட்ரைப்ஸ். ஸோ இந்த டைப் பார்த்தீங்க அப்படின்னா பைபாஸில் நம்ம அதிகமாக பார்க்க முடியும். இந்த டைப்பே எப்படி இருக்குன்னா கொஞ்சம் தட்டையாக ஹைட்டும் வந்து கம்மியாக இருக்கும். அதாவது இப்போ பைபாஸ் ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் கலரில் நிறைய லைன்ஸ் போட்டிருப்பாங்க. அதில் வந்து எல்லோ கலர்லேயோ இல்லை ரெட் கலர்லேயோ லைட் எரியற மாதிரிலாம் நமக்கு தெரியும். ஸோ அது மேலே வாகனம் போகும்போது ஒரு வைப்ரேஷன் வந்து கிரியேட் பண்ணும். ஸோ அந்த ஒரு வைப்ரேஷன் மூலமாக இந்த இடத்துல வந்து நீங்கள் ஸ்லோவாக போகணும் அப்படின்னு டிரைவருக்கு அலர்ட் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அந்த ஒரு இது வந்து அமைச்சிருப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது பைபாஸில் என்ன மாதிரியான இடங்கள்ல இருக்கும் அப்படின்னா மக்கள் அதிகமாக வர இடம், அதே மாதிரி கிராசிங் பாயிண்ட் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இருக்கும். அண்ட் அதை தாண்டி விபத்து பகுதின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான இடங்கள்ல எல்லாம் இந்த ஒரு ரம்பிள் ஸ்ட்ரைப்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு speed breaker use பண்ணியிருப்பாங்க. அடுத்தது ஆட்டோமேட்டிக் speed breaker. ஸோ இந்த speed breaker பொறுத்த வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக அதுவே ரோட்ல இருந்து மேலே வந்துருமாமா, அப்புறம் அதுவே கீழே போயிருமாமா. இந்த மாதிரி speed breaker இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்போ ஸ்கூலு காலேஜ் எல்லாம் இருக்கு, அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து கூட்டமாக வந்து ரோடு கிராஸ் பண்றாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து speed breaker மேலே வந்துருமாமா. ஸோ அவங்க கிராஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே போயிரும்னு சொல்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ எமர்ஜென்சி வெஹிக்கிள்ஸ், அதாவது ஆம்புலன்ஸ் எல்லாம் வருது அப்படின்னா சென்சார் மூலமாக அது இது பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்காக speed breaker கீழே போயிடும். அப்புறம் ஆம்புலன்ஸ் போனதுக்கு அப்புறமா அதுவே மேலே வந்துட்டு மற்ற வாகனங்களுடைய வேகத்தையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு speed breaker பார்த்ததில்லை. நீங்கள் எங்கேயாவது பார்த்துருந்தீங்க அப்படின்னா எங்கே பார்த்தீங்க அந்த speed breaker அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அண்ட் இது வரைக்கும் இந்த speed breaker பற்றி நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நீங்கள் மறக்காமல் Info three sixty சிக்ஸுக்கு subscribe பண்ணிடுங்க.